திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே ஐநூறு ஏக்கர் சம்பா நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி அழுகத் தொடங்கியுள்ளன. விவரங்களுடன் நிகராம் செய்தியாளர் ராஜசேகர். ராஜசேகர், விவரம் என்ன?
தேவப்பிரியன், அந்த பெங்கல் புயல் காரணமாக நேற்று முன்தினம் அதிகாலை தொடங்கிய மழை என்பது கடந்த இரண்டு நாட்களாக மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வந்தது. இந்த நிலையில மாவட்டம் முழுவதும் குறிப்பாக திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடி, கூத்தாநல்லூர், முத்துப்பேட்டை, நன்னிலம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் சம்பா நெல் பயிர்கள் அந்த மழைநீரால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. நாம தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிற இடம் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே உள்ள அத்திக்கோட்டை கிராமம். இந்த பகுதியில ஐநூறு ஏக்கர் பரப்பளவான சம்பா நெல் பயிர்கள் தற்பொழுது பெய்த இரண்டு நாள் பெய்த அந்த மழையில முற்றிலுமாக மூழ்கி இருக்கிறது. அவர்கள் அந்த அழுகிய நெல் பயிர்களை அந்த விவசாயிகள் எடுத்து காண்பிக்கக்கூடிய காட்சிகளை நாம் தற்பொழுது பார்த்து வருகிறோம். குறிப்பாக இந்த மழை நீரை வடிய வைத்தாலும் கூட இந்த பயிர்களை காப்பாற்ற முடியாது என விவசாயிகள் வேதனையோடு தெரிவிக்கிறாங்க. குறிப்பா இந்த பகுதியில அத்திக்கோட்டை பகுதியில அந்த வடிகால் வாய்க்கால் முழுமையாக தூர்வாரப்படாத காரணத்தினால் மழை நீரை வடிய வைக்க முடியவில்லை. ஏற்கனவே ஒரு வாரத்திற்கு முன்பு பெய்த மழையின் போதும் அந்த மழை நெல் பயிர்கள் பாதிக்கப்பட்டது. தற்பொழுது இரண்டு நாட்கள் பெய்த மழையில் மீண்டும் அந்த பயிர்கள் முழுவதுமாக பாதிக்கப்பட்டு அழுக தொடங்கி இருக்கிறது. ஆகையால் வேளாண் துறை அதிகாரிகள் நேரடியாக சென்று ஆய்வு செய்து அதை அந்த பயிர்களை கணக்கெடுப்பு நடத்தி விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை அந்த பகுதி விவசாயிகள் முன் வச்சிருக்காங்க. அப்படி இல்லை என்றால் அடுத்த கட்ட சாகுபடி பணிகளை மேற்கொள்வதில் மிகுந்த சிரமம் ஏற்படும் எனவும் விவசாயிகள் வேதனையோடு தெரிவிக்கிறாங்க. தேவப்பிரியன்.
உங்களோட உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி ராஜசேகர். அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு ஆறு மாவட்டங்களில் லேசான மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தற்போது முன்னறிவிப்பு கொடுத்திருக்கிறது. விவரங்களுடன் நிகராம் செய்தியாளர் சடையாண்டி. சடையாண்டி, விவரம் என்ன?
தேவப்பிரியன், அடுத்த மூன்று மணி நேரத்திற்கான வானிலை ஆய்வு அறிவிப்பை வந்து சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் புதுக்கோட்டை ஆகிய பகுதிகளில் லேசான மழை பெய்யக்கூடும் என்றும் அவ்வப்போது இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை இருக்கும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்கிறது. அதே போல திருவள்ளூர், செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், விழுப்புரம் ஆகிய ஐந்து மாவட்டத்திற்கு மிக லேசான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் மொத்தம் பதினோரு மாவட்டத்திற்கு மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. தேவப்பிரியன்.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி சடையாண்டி. திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை அருகே உப்பூர் பகுதியில் அறுவடைக்கு தயாராக இருந்த நூறு ஏக்கர் நெற்பயிர்கள் மழையால் சாய்ந்திருக்கின்றன. கள தகவலோடு நிகராம் செய்தியாளர் ராஜசேகர். ராஜசேகர், தற்போது பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்கு? அதிகாரிகள் வந்து பார்வையிட்டிருக்காங்களா?
தேவப்பிரியன், திருவாரூர் மாவட்டத்துல நேற்றைய முன்தினம் அதிகாலை தொடங்கிய மழை என்பது நேற்று இரவு வரை தொடர்ந்து பெய்தது. குறிப்பாக திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை, திருவாரூர் உள்ளிட்ட பகுதிகளில் இந்த இடைவிடாமல் தொடர்ந்து கனமழை என்பது பெய்து வந்தது. இந்த நிலையில திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை அருகே உப்பூர் பகுதியில வந்து நூறு ஏக்கர் பரப்பளவான குறுவை நெற்பயிர்கள் அறுவடைக்கு தயாராக இருந்தது. இன்னும் ஒரு வார காலத்தில் இந்த அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள்ல தொடர்ந்து பெய்த மழையின் காரணமாக இந்த நெற்பயிர்கள் அனைத்தும் மழை நீர்ல மூழ்கி இருக்கிறது. இதனால் விவசாயிகள் மிகப்பெரிய அளவுல வேதனை அடைந்திருக்கிறாங்க. ஒரு ஏக்கருக்கு முப்பதாயிரம் முதல் முப்பத்தைந்தாயிரம் ரூபாய் செலவு செய்து கைக்கு பணம் கிடைக்க வேண்டிய நிலையில தற்பொழுது இந்த அறுவடை நேரத்துல பெய்த கனமழை என்பது நெல் பயிர்களை முழுவதுமாக மழைநீரில் மூழ்கி இருப்பது விவசாயிகளை மிகப்பெரிய வேதனைக்கு அடை செய்திருக்கிறது. உடனடியாக வேளாண் துறை அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு நேரடியாக சென்று ஆய்வு செய்ய வேண்டும். அது மட்டுமில்லாமல் கணக்கெடுப்பு நடத்தி விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த பகுதி விவசாயிகள் மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை வச்சிருக்காங்க. தொடர்ந்து தற்போது திருவாரூர் மாவட்டத்தில் நேற்று இரவு முதல் தற்பொழுது வரை மழை இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி ராஜசேகர்.